பாருங்கோ இந்த ஆட்டோவில் இருக்கிற வசனத்தை. சாரி இருக்கு ஒன்று கேட்டு போ. டவுனை பார்த்தீங்களா எவ்வளவு கலகலகலன்னு இருக்குது. ம்
ஆயிரம் ரூபாய்க்கு சாரி எடுத்துட்டாமா?
இதுக்கு ஒன்று கேட்டுட்டு போறா, பாவமாக கிடக்கு பார்.
சரி, அதான் அதில் போட்டிருக்காங்களே மலிவா சாரி எல்லா கடையிலையும் மலிவு வந்ததெல்லாம் மலிவு தான்.
ம் எவ்வளோ?
இந்த இருநூறுவாய்க்கு இருக்கு.
ஆ ஆயிரம் ரூபா சாரி கணா இருந்தாலும் இல்லையேண்டா அந்த போகுது. எங்கட உங்களோட வண்டி? ஆ நெருப்பு பீட்டன் பீட்டன் எங்க நிக்குது? எங்கே? ஆ பீட்டன் இந்த நிக்குது பஜ்ரோ. ஆ சரி, இதான் எங்கட பஜ்ரோ. ம் ம் பாருங்கோ டவுன். பழக்கடைக்கு போவோம். பழக்கடை பழக்கடை மீண்டும் பழக்கடை. ஏ
ஆமாம், சாரி
வித்தியாசப்படியா
இல்லை வேண்டுறோம். ஆ
வந்தோம். Thanks. என்ன? ம் அந்த கல்யாணி என்று ஒன்று இருக்கு பாருங்க, கல்யாணி. அதில் தான் இந்த ராணி தியேட்டர் இருக்கு. இப்போ அது ராணி தியேட்டரே காணல ஒன்றே இல்லை. ம் போமா. யாழ்ப்பாணம் Town bus stand பாருங்கோ, போலீஸ் ஐயா நிற்கிறார். மார்க்கெட் ஒன்று போட்டிருக்காங்க கோட்டைக்குள்ள. இந்த கிறிஸ்மஸ் நியூ இயருக்காக ஸ்பெஷல் பாருங்கோ. வீடியோ தியேட்டர் ஒழுங்கை.
ம் லிடோ லிடோ தியேட்டர் ஒழுங்கு.
இன்னும்
அப்படியே நேரம் வந்தால் என்ன குளம்? என்ன குளம்? தேவரிக்குளம். ரைட், தேவரி குளத்தாடி அந்த பாருங்க மணிக்கூட்டு கோபுரம். யா யா யா
என்ன போட்டுக்கான பாப்போம்.
உள்ளுக்கு
நீங்க வழியா இருக்காங்க.
கோட்டை கோட்டை கோட்டை. கிறிஸ்மஸ் நியூ இயர் வியாபாரம் நடக்குது பாருங்கோ. சனங்கள் எல்லாம் வருகணும். இதுதான் கோட்டை.
ம்
கோட்டை முத்தவழி. இதுக்கெல்லாம் முந்தி மாட்டு வண்டி ரேசுகள் அதுகள் எல்லாம் மூடுறோம். ம் போமா, பெருசா இல்லை. வெயில் வெயில் கும்முது. வாங்க, இப்போ இந்த அவிச்சை விட்டுரும் எனக்கு. பாருங்க கோட்டை வீரசிங்கம் சுவாமி. நீங்க சென்ற குட்டி விடுங்கோ.
சென்ற கொஞ்சம்
இந்த பாருங்கோ சென்ட் பீட்டர்ஸ் சர்ச். இதெல்லாம் நான் சென்ட்ரல் காலேஜ். இது சென்ட்ரல் காலேஜ் எங்களோட Romain Romain hall, Jaffna Central College. இங்கே தான் நான் கலக்கினேன். நான் சொக்கர் கேப்டன், எல்லா ஸ்போர்ட்ஸ்களும் செய்து. இந்தா என்ற கால் படாத இடமே கிடையாது இந்த நிலத்தில். கிரவுண்டை பாருங்க, சென்ட்ரல் காலேஜ் தான். இதான் நான் ஓடி ஓடி மேலேயும் மேலேயும் கீழே இறங்கி இறங்கி ஒரு இந்த குந்தை பாருங்க. ஏய் சென்ட்ரல் காலேஜ் நெல்லுங்க பாருங்க, சென்ட்ரல் காலேஜ் கிரவுண்ட். இந்த குந்து இருக்கல்லோ, நான் ப்ராக்டிஸ் பண்ணிக்க மேலேயும் கீழையும் மேலேயும் கீழையும் ஏறி ஏறி இறங்கி மணிக்கூட்டு கோபுரத்தை பாருங்க. யா, அப்படியே திரும்பினா இது எங்களோட சென்ட்ரல் காலேஜ். இங்கே ம் அது எத்தனை நாற்பது நாற்பத்தஞ்சு வருடங்களுக்கு முன்பு கலக்கின பள்ளிக்கூடம் தான். யா, பழைய மாணவர் சங்கம். இங்கே பாருங்க, பழைய மாணவர் சங்கம் இருக்குது. ஓகே, மிகவும் மகிழ்ச்சி.
தலையாட்டம்
தந்தை செல்வா கலையரங்கம். ஓ ஆ, இது எங்களை சென்ட்ரல் காலேஜ்.
ஏறி இறங்கினடா.
ம்
அம்மா பெரிய புதுக்கட்டவா
அங்கால சுண்டுக்குழி கேர்ள்ஸ், சுண்டுக்குழியில் எங்கட என்ன வேம்படி, வேம்படி எங்கட அட்டாசம்.
சுண்டுக்குழி இல்ல, சென்ட் ஜோன் வேம்படி இறங்கி ஏறுவாப்பா.
இது வேம்படி, இது வேம்படி கேர்ள்ஸ் காலேஜ், இது சென்ட்ரல் காலேஜ். இங்க இருந்து இங்க கண்ணடிக்கிறது, இங்க இருந்து இங்க கண்ணடிக்கிறது. அப்பத்த கதை இப்பயும் தொடர் கதையா தான் இருக்கும். ம் இத்தனை வழி ஈஸியாக ஒரு பொட்டியால இங்கே பார்க்கறதுக்காக இந்தியாலையும் வாசல் இருக்கு.
ஓ, ஏன் அப்படி வச்சது?
ம் ஹோலி ஃபேமிலி கான்வென்ட். அப்படியே கான்வென்ட் பள்ளி. அப்படியே நேரம் போனா அது என்ன இடம்? அந்த இடம்
என்னடா
சுடுங்க சுடலை சுடலை முலவ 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 முலவே சுடலை என்றாங்க பாருங்க.
முழவ ரோட்டு.
அவங்க தண்டவாளம் எல்லாம் பிரிச்சு எறிஞ்சிட்டு வீட்டை கட்டி இருக்கிறாங்க பாருங்க. எவ்வளவு கட்டிக்காரர்கள்
தண்டவாளம் மட்டும் இல்லை.
தண்டவாளம் எல்லாம் பிரிச்சு எறிஞ்சிட்டாங்க.
கொண்டு வந்து இது வந்தது.
எறிஞ்சிட்டு இப்ப.